அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் மன்னார் மாவட்டத்திலே பிரதேச சபைகள், நகரசபைக்கு தெரிவான அனைத்து உறுப்பினர்களும் இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். இன்று நாங்கள் பல விடயங்களை பற்றி கலந்துரையாடினோம். யாரோடு இணைந்து ஆட்சி அமைப்பது, எவ்வாறு ஆட்சி அமைக்கும் கட்சிகளுக்கு எமது ஆதரவை தெரிவிப்பது போன்ற விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் இன்று கலந்துரையாடினோம். அந்த வகையிலே எமது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி எவ்வாறான முடிவை எடுக்கின்றதோ அந்த முடிவுக்கு நாங்கள் அனைவரும் எமது ஒத்துழைப்பை வழங்குவதாக ஏகமனதாக நாங்கள் அனைவரும் தீர்மானித்தோம். எங்களுக்கு ஆரம்பத்திலே நாங்கள் தேர்தல் காலங்களிலே மக்களிடத்திலே நாங்கள் வாக்குறுதிகளை வழங்கியிருந்தோம். தமிழ் தேசிய கட்சிகளோடு இணைந்து இந்த பிரதேச சபைகளிலே நாங்கள் ஆட்சியை அமைப்போம் என்று. இன்றும் எமது உறுப்பினர்கள் அனைவரும், தெரிவு செய்யப்பட்ட அனைத்து உறுப்பினர்களும் அவ்வாறான நிலைப்பாட்டிலே நாங்கள் இருக்கின்றோம். அந்த நிலைப்பாட்டிலிருந்து நாங்கள் ஒருபோதும் மாறி போகவில்லை, போகவும் மாட்டோம். எனவே எமது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைமை சரியான முடிவை இந்த தருணத்திலே எடுக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அனைத்து தமிழ் மாவட்டங்களிலும் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற கட்சிகள் தமது ஆட்சிகளை அமைக்க வேண்டும். அதற்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு. மன்னார் மாவட்டத்திலே 10,000 வாக்குகளை பெற்றிருக்கின்றோம். அதேபோன்று 13 உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றோம். தமிழ் தேசிய பரப்பிலே இரண்டாவது பெரிய கட்சியாக மன்னாரிலே நாங்கள் இருக்கின்றோம். எனவே ஆட்சியிலையும் எமது பங்கு, சரியான பங்கு எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பது எமது உறுப்பினர்களின் ஆதங்கமாக இருக்கின்றது. நாங்கள் 13 உறுப்பினர்களையும் 10,000க்கு கிட்ட வாக்குகளையும் நாங்கள் பெற்றிருக்கின்றோம். தமிழ் தேசிய பரப்பிலே இரண்டாவது பெரிய கட்சியாக இன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இன்று இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இந்த தருணத்திலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு வாக்குகளை வழங்கிய அனைத்து மக்களுக்கும் இந்த தருணத்திலே நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று நிச்சயமாக நாங்கள் மக்களுக்கு ஒரு வாக்குறுதியை வழங்குகின்றோம். இந்த தருணத்திலே தமிழ் தேசிய கட்சிகளோடு இணைந்து எமது ஆட்சிகளை நாங்கள் அமைப்போம். சரியான முறையான நிர்வாகத்தை வழங்குவோம். ஊழலற்ற நிர்வாகத்தை வழங்குவோம். சென்ற காலங்களிலே இடம்பெற்ற ஊழல்களை வெளியிலே நாங்கள் கொண்டு வருவோம் என்று இந்த தருணத்திலே நாங்கள் மக்களுக்கு உறுதியளித்துக் கொள்வதோடு, அதே போன்று இந்த தேர்தலிலே நாங்கள் தேர்தல் காலங்களிலே மக்களிடத்திலே வேண்டிக் கொண்டோம், இந்த மத்திய அரசாங்கத்துக்கு வாக்களிக்காதீர்கள், இந்த மத்திய அரசாங்கம் தீமையான திட்டங்களை, எமது மக்களை பாதிக்கின்ற திட்டங்களை இந்த மண்ணிலே கொண்டு வரப்போகின்றது என்று நாங்கள் பலமுறை எடுத்து சொன்னோம். அதை மீறி ஒரு சில மக்கள் அறியாமையினால் வாக்களித்திருக்கின்றார்கள். அதன் விளைவாக இன்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், தேர்தல் முடிந்தவுடனேயே இந்த மத்திய அரசாங்கம் எமது மண்ணிலே வளங்களை கொள்ளையடிப்பதற்காக இந்த பாரிய நிறுவனங்களை இன்று இறக்கி இருக்கின்றது. நாங்கள் மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்தோம். அவர்கள் அதை பொருட்படுத்தவில்லை. அதன் பலனை இன்று அனைவரும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். தருணத்திலே நாங்கள் காட்டமாக ஒன்றை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ் தேசிய கட்சிகள் இணைந்து இந்த சபைகளை கைப்பற்றும் பட்சத்திலே இவ்வாறான தீய திட்டங்களை எங்களால் தடுக்க முடியும். எனவே நீங்கள் இதை கருத்தில் கொண்டு உங்களது சுய வெற்றிகளுக்காகவும் சுய அரசியல் நோக்கங்களுக்காகவும் நீங்கள் ஆட்சிகள் அமைப்பதற்கு பல கட்சிகளோடு இணைந்து செயற்படுவதை இந்த தருணத்திலே தவிர்த்துக் கொண்டு மக்களின் நன்மை கருதி, மன்னார் மாவட்டத்தின் நன்மை கருதி, மன்னார் மக்களின் நன்மை கருதி, மன்னார் மாவட்டத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக நீங்கள் எங்கள் தமிழ் தேசிய கட்சிகளோடு இணைந்து இந்த ஆட்சிகளை அமைக்க வேண்டும் என இந்த தருணத்திலே நாங்கள் உங்கள் அனைவரிடத்திலையும் கேட்டுக்கொள்கின்றோம். நாங்களும் உறுதியான நிலைப்பாட்டிலே இருக்கின்றோம். தலைமை எடுக்கின்ற நிலைப்பாட்டுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று கூறிக்கொண்டு தமிழ் தேசிய கட்சிகளோடு இணைந்து ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.